Praise Lord. Go ahead. ஒரு ஊரில் வந்து பயங்கர மழை, ரொம்ப மழையாக பெஞ்சு என்ன பண்ணிட்டாங்க, எல்லா வீட்லேயும் தண்ணி பூந்துருச்சு. எல்லாரும் தப்பிச்சு தப்பிச்சு எல்லாரும் அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏறி நின்றுட்டாங்களாமா. அப்போ ஒரே ஒரு ஆள் மட்டும் வீட்டுக்குள்ளே தண்ணி போச்சு, வீட்டுக்கு மேலே தண்ணி போச்சு, அதுக்கப்புறம் மேலே தண்ணி போச்சு. இவங்க தண்ணி போக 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 வீட்டு மேலே ஏறி நின்றுட்டு இருந்தானாமா. அப்போது எல்லாரும் வந்து உதவி செஞ்சாங்களாமா. கயிறு போட்டாங்களாமா, மறுபடியும் கை கொடுத்தாங்களாமா, மறுபடியும் வந்து அவனை எவ்வளோ தப்பிக்க வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தப்பி தப்பிக்க வைக்கிறதுக்கு எல்லா மனுஷங்களும் உதவி செஞ்சாங்களாமா. அப்போது அவன் ஒரே ஒரு வார்த்தை சொன்னானாமா, நீங்களா உதவி செய்யக்கூடாது, கடவுள் வந்து உதவி செய்யணும், கடவுள் வந்து உதவி செய்யணும்னு சொல்லி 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 கடைசியில் இறந்தே போயிட்டாங்களாம். செத்து மேலே போனதுக்கப்புறம் ஏசப்பாட்ட போய் கேட்டானாமா, ஏசப்பா உங்களுக்கு கொஞ்சம் கூட எங்கள் மே என்ன மேலே பிரியமே இல்லை, நான் வந்து செத்து போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமில்ல, நீங்கள் வந்து ஏன் என்னை காப்பாற்றலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. அப்போ தான் ஏசப்பா சொன்னாராமா, நான் தான் உதவிக்கு ஆள் கொடுத்தனே, நீ ஏப்பா தப்பிச்சு போகலை அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. அப்போது மனுஷன் சொன்னானாமா, இல்லை நீயே வந்து தான் என்னை வந்து காப்பாற்றணும்னு நான் நினச்சேன், மனுஷங்க மூலிமா நான் தான் வந்து உன்னை காப்பாற்ற வந்தேன், நீ தான் வந்து அதை புரிஞ்சிக்காம. அது போல தான் நம்மளும் ஏசப்பாவே பரத்திலிருந்து வந்து நமக்கு வந்து உதவி செய்யணும் உதவி செய்யணும் உதவி செய்யணும்னு சொல்லி நம்மளா நிறைய வாய்ப்பை நம்ம தவற விட்டுறோம். அப்படி இல்லை, ஏசப்பா யார் மூலிமா வேணாலும் செய்யலாம். ஒரு குழந்த மூலிமா கூட நம்மளுக்கு உதவி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா நம்மளுக்கு ஒரு குழந்த மூலிமா கூட உதவி செய்வார். அதனால அதை நம்ம புரிஞ்சு எப்படி ஏசப்பா வந்து நம்ம ஏசப்பாட்ட கேட்கணும், ஏசப்பா எனக்கு நீ உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்போ நம்ம உதவி செய்யணும், நமக்கு செய்யணும் அப்படின்னா அப்போ நீ எந்த வகையில் நீங்கள் செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் எந்த உதவி செஞ்சாலும் எனக்குள்ள ஒரு சமாதானத்தை நீங்கள் கொடுத்து நீங்கள் செய்யுங்க ஏசப்பா, ஏற்றுக்கொள்கிற அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஜெபம் பண்ணணும், அப்பாட்ட கேட்கணும்.
நான் அதை ஏற்றுக்கொள்.
நம்ம அப்பாட்ட கேட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அப்பா உதவி செய்யறதுக்கு தான் இருக்கிறாரு. நமக்காகத்தான் அவர் சிலுவையில் அறையப்பட்டார், நமக்காகத்தான் அவர் மறுபடியும் உயிர் தெளிந்தார், நம்மளுக்காகத்தான் அவர் இதுவரைக்கும் ஏசப்பா இருக்கிறாரு.
பைபிள்ல ஒரு வசனம்
வசனம் இருக்குது, ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணு, திராணிக்கு மேலே சோதிக்க மாட்டார், தப்பி செல்றதுக்கு வழி செய்வார். நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணி கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏசப்பா ஏதோ ஒரு வழியை உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறாரு. இதிலிருந்து நீங்கள் தப்பிச்சு போயிடுவீங்கன்னு ஏசப்பாவுக்கு தெரியும். அதனால தான் அந்த பிரச்சனை, அந்த போராட்டம் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்குது. நீங்கள் ஜெபம் பண்ணி அதிலிருந்து எப்படி நான் தப்பிச்சு போகிறதுன்னு சொல்லி ஏசப்பாட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏசப்பா உங்களுக்கு பதில் தருவார், உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்குன்னு வச்சிருக்கிற ஆத்மாவை கண்டிப்பாக உங்கள் கண்ணில் காட்டுவார். கவலைப்படாதீங்க, நீங்கள் வெளியே வந்துடுவீங்க, நீங்கள் முன்னேறிடுவீங்க. ஏசப்பா வச்சிருக்கிற லட்சியக்கரையில் கண்டிப்பாக ஏசப்பா கொண்டு போய் சேர்த்துவார். Have a nice day. God bless you.